உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறதெல்லாம் நீர் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, உபவாசத்தோடு, நாங்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தோடு நாங்கள் கேட்கும் பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் தருகிறவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அக்சாளுக்கு நிலத்தை கொடுத்த ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே சாலமோனுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்த ஆண்டவர் அப்பா, இந்த நாளிலே கூட கர்த்தாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்கிறதெல்லாம் பெற்றுக்கொள்ள என் தேவன் கிருபை பாராட்டும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தி கூட உபவாசத்தோடு கேட்கும் பொழுது அந்த ராஜ்யத்துடைய பாதியை கூட கொடுப்பேன்னு சொல்லி அந்த ராஜா சொன்னது போல எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறபடினால அப்பா ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபத்தில் உட்காரும் பொழுது எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் ஜெபிக்கத்தக்கதாய் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம், பெருமையாக்குறோம். வராத பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ சமூகத்தில் வந்து அதிகமாய் ஜெபிக்கிற பிள்ளைகள் நீர் ஆஸ்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். தொடர்ந்து எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் ஆஸ்வதிங்க. தொடர்ந்து ஆண்டவரே இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகளுக்காக விசேஷமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளும்படிக்காய் ஸ்தோத்திரம். சுகவீனமாய் இருக்கிற பிள்ளைகளை சுகப்படுத்தி கர்த்தர் நடத்துங்க. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்துங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்த்தி வெறுமையை ஒப்புக்கொடுக்கிறோம். தொடர்ந்து நடக்கிற எல்லா கூட்டங்களுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் சமாதானம் இன்றும் நம்மோடும் சகல பரிசுத்தவான் விசேஷமாய் தேவ செய்தி கொடுத்த அருமையான ஐயாவோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. ஆமென்.
கூடுமே எல்லாம், உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.